வணக்கம் நண்பர்களே, விவசாயத்தின் வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் பிடிக்கும் ஜூம் விவசாய முறையை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இதோ அந்த பழமையான ஆனால் புதுமையை கொண்டிருக்கும் முறையை பற்றி இன்று பார்ப்போம். ஜூம் விவசாயம் என்பது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் அதிகமாக நடைமுறையில் உள்ள ஒரு பாரம்பரிய விதைப்பு முறை. இதனை குறுக்கி பயிரிடல் அல்லது ஸ்லாஷ் அண்ட் பர்ன் முறையாகவும் அழைக்கிறார்கள். முதலில் மலை அடிவாரத்தில் காடு வெட்டப்பட்டு நிலம் சுத்தம் செய்யப்படுகிறது. பின்னர் வெட்டப்பட்ட மரங்களும் செடிகளும் உலர வைத்து எரிக்கப்படும். இதனால் மண்ணில் இயற்கை உரம் சேரும். நிலம் தயாரானவுடன் விவசாயிகள் தங்களின் முக்கிய பயிர்களை விதைத்து வளர்க்க ஆரம்பிப்பார்கள். ஜூம் விவசாயத்தின் பலன்கள் என்னவென்றால், இது இயற்கை சக்திகளை பயன்படுத்தி குறைந்த செலவில் அதிக விளைச்சலை தருகிறது. மண்ணில் ஊட்டச்சத்துக்கள் அதிகரிக்கின்றன. ஆனால் ஜூம் விவசாயத்திற்கு சில சவால்களும் உள்ளன. மண்ணின் ஈரப்பதம் குறைவதன் காரணமாக நிலம் தாழ்வதற்கான அபாயம் உள்ளது. மேலும் அதிக மரங்கள் வெட்டப்படுவதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். இன்றைய சூழலில் ஜூம் விவசாயத்தை நவீன முறைகளுடன் இணைத்தால் இயற்கையை காப்பாற்றி வளர்ச்சியை பெற முடியும். கான்டூர் ஃபார்மிங் போன்ற நவீன முறைகள் ஜூம் விவசாயத்தை மேலும் மேம்படுத்தும். ஜூம் விவசாயம் நமது பாரம்பரியத்தின் ஒரு அழகான சின்னம். அதை பாதுகாக்கவும் புதுமையாக மாற்றவும் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும்.